வந்தே மாதரம். சமூக நீதிக்காக போராடுவதற்கு நிதிஷ்குமார் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. யார்? நம்ம ராகுல் பையன், அண்ணன் ராஜீவ் காந்தியுடைய மகன். மற்ற எல்லாம் சமூக நீதிக்கெல்லாம் போராடுறாருன்னு அவங்க அப்பன் சேர்த்ததுக்கு நீதி கேட்க மாட்டார், கேட்கவே மாட்டார். நம்ம பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க அதை பற்றி கேட்க மாட்டாங்க. அட்லீஸ்ட் இப்போது அந்த நிதிஷ்குமார் கட்சிக்காரங்களாவது தயவுசெய்து தமிழ்நாட்டில் நீங்கள் கேடாக கெட்டு போங்கடா, மற்ற வடநாட்டில் எப்படி வேணாலும் கெட்டு போங்க, தமிழ்நாட்டில் நம்ம தனியாக நிற்போம், ஜனதா பரிவார் அப்படிங்கிற பேரில் தனியாக 40 தொகுதியும் போட்டி விடுன்னு முடிவு பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த மாதிரி இவர் காமெடி பண்ணிக்கிட்டு இருப்பார், நிதிஷ்குமார் போய் பிஜேபியோடு சேர்ந்துக்கிட்டு அங்கே காமெடி பண்ணிகிட்டு இருப்பார். இப்படிலாம் காமெடி பண்ணி பண்ணி இந்த நாட்டை குட்டிச்சோறு ஆக்கிறாருங்க. மகாத்மா காந்தி போராட்டத்துக்கு, மொரார்ஜி தேசாய் போராட்டத்துக்கு, நேரு போராட்டத்துக்கு, சுபாஷ் சந்திர போஸ் போராட்டத்துக்கு, எல்லாரும் ஏகப்பட்ட எண்ணற்ற தியாகிகள் உயிரிழந்ததுக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும். அதனால் தமிழகத்தை பொறுத்தவரை நிதிஷ்குமார் கட்சிக்காரங்க இங்கே தமிழகத்தில் ஜனதா பரிவார் அந்த நிதிஷ்குமாரை விட்டுட்டு போங்க போங்க நீங்களும் உங்கள் ஆளுன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் ஜனதா பரிவார் தனியாக நிற்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணுங்கள். அப்புறம் இவங்க மாநிலங்களவை எம்பி பதவி நட்டாவுடைய பதவி காலம் முடியுதான். ஒன்று மேடம் சோனியா நிற்பாங்களாம், இல்லைன்னா மேடம் பிரியங்கா நிற்பாங்களாம். துக்ளக் குருமூர்த்திக்கு சொர்ணையே இருக்குமா என்னன்னு தெரியல. துக்ளக் குருமூர்த்தி அவர் வந்து ஒரு இஷ்யூ நான் போட்டிருக்கேன். துக்ளக் குருமூர்த்தின்னு ஒரு சாரி துக்ளக் குருமூர்த்தின்னு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், அதில் பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா சோனியா மேடம் என்ன பண்ணாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். 2004 பிப்ரவரி மாதம் ஒரு ஆள் அனுப்புகிறாங்க, கோவா தலைவர் அனுப்புகிறாங்க பிரபாகரனை சந்திக்கிறதுக்கு. யார் பிரபாகரன்? ராஜீவ்காந்தியை வெடிகுண்டு வச்சு கொன்னவன். அவனை சந்திக்கிறதுக்கு அவங்க ஆள், இந்த அம்மா ஆள் அனுப்புது. அதுக்கப்புறம் அவங்க அம்மா இட்டாலியிலேருந்து, அந்த அம்மா அங்கேருந்து, அந்த அம்மா இத்தாலி சோனியா அம்மா நேராக லண்டனில் போய் அங்கே ஒரு விடுதலை புலியை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம துக்ளக்கில் எழுதியிருக்காரு குருமூர்த்தி. புரியுதா? பிரபாகரன் ஏன் இப்போ பார்க்க போனாங்க? அதனால் பாஜகக்காரங்க புரியவே புரியாது. மார்க்கெட்டால் விசாரிட்டானா அமித்ஷா பெட்டிஷனை தள்ளுபடி பண்ணிடுவார். சுப்ரீம் கோர்ட் போட்டால் சுப்ரீம் கோர்ட்டும் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் ஐயா பாஜகக்காரங்களே உடனடியாக முழிச்சுக்கிடுங்க. இத்தாலிக்காரிட்ட கொண்டு நாட்டை ஒப்படைச்சிடாங்க. ஜெய்ஹிந்த்.